அமைதியின் தெய்வமே இறைவா, எம் இதயத் தலைவனே, அருள்வாய் அருள்வாய், யாம் ஏங்கித் தேடுகின்ற அமைதியை. அமைதி அமைதி, எங்கும் என்றும் அமைதி. அமைதி அமைதி, எங்கும் என்றும் அமைதி.
அன்பானவர்களே, அக்டோபர் மாதம் 25ஆம் நாளாகிய இந்த நாளுக்கான வேத பகுதி பரிசுத்த லூக்கா 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். பொறுமையாயிருங்கள். பொறுமை என்ற வார்த்தையை கேட்டவுடன் நமக்கு தோன்றுவது மந்தமாக இருப்பது, அக்கறையின்றி இருப்பது, ஆர்வமின்றி இருப்பது. ஆனால் இதன் ஆங்கில வார்த்தையாகிய பேஷன்ஸ் என்பதன் மூல கிரேக்க அர்த்தம் ஒன்றின் கீழ் நிலைத்திருத்தல் என்பதாகும். அதாவது துன்பத்தை, சகிப்புத்தன்மையை அல்லது காத்திருப்பதை குறிக்கின்றது. அது தீமையை வெல்லக்கூடிய ஒரு ஆயுதமாகும். பொறுமை ஆவிக்குரிய பலத்தை அளிக்கின்றது, கோபத்தை அமைதிப்படுத்துகின்றது மற்றும் அதனை வெல்லுகின்றது, பொறாமையை அணைக்கின்றது, பெருமையை தோற்கடிக்கின்றது, நாக்கை கட்டுப்படுத்தி சோதனையை நசுக்குகின்றது. பொறுமையின் சிறப்புகளை புதிய ஏற்பாட்டில் மட்டுமே 27 முறை காணலாம். பொறுமை என்பது கடவுள் விரும்பும் ஓர் பண்பாகும். பொறுமையினால் தேவனிடத்திலே அநேக கிருபைகளையும் இரக்கங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். எனவே நமக்கு நேரிடுகின்ற எல்லா சூழலிலும் தேவன் மீது விசுவாசம் வைத்து பொறுமையாயிருப்போம். நம்மை நாம் காத்துக்கொள்வோம். தேவன் நமக்கு அனுமதிக்கின்ற ஒவ்வொரு சூழலும் நம் நன்மைக்காகவே இருக்கும். பொறுமையை கடைபிடிக்க தேவனுடைய கிருபையை கேட்டு நம்மை நாம் அவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆமேன்.